இது எந்த நோன்புக்கு? நஃபிலான. ஃபர்தான நோன்புக்கு நிய்யத் அவசியம். நிய்யத்தை வாயால் மொழிவதா மனதால் சொல்லுவதா? வாயால் எப்படி மொழிவது? நவைத்து சௌமமதின் நன்னதாயி ஃபர்தி ரமதான, அது போன்ற இதுவெல்லாம் பித்ஆ, இதுவெல்லாம் ஆதாரம் இல்லாத செயல்பாடுகள். எல்லா உலமாக்களிடத்திலும் தனிப்பட்ட கருத்தல்ல, எல்லா உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்லுகிறது, நீயாவை வாயால் மொழிதல் பித்ஆ, மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல். நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது, எண்ணம் உள்ளம் சம்பந்தப்பட்டது. உள்ளத்திலிருந்து அதை மொழிவதுதான் கடமையாகும். எல்லா அமல்களிலும் தொழுகையில் பார்த்தால் நிற்பார், தக்பீரை கட்டுவார், தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி கிபிலாவை முன்னோக்கி 2 ரக்காத்துகள், அந்த சரியா வராது. அது மறுபடியும் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி 2 ரக்காத்துகள் கிபிலாவை முன்னோக்கி வராது, மறுபடியும் இப்படி அவருக்கு ஃபர்து தொழுகை முடிந்துவிடும் அளவுக்கு நியத்தை மேற்கொண்டு கொண்டே இருப்பார். அதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீயா கிடையாது. நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது. நாளை நோன்பு நோக்கிறேன், அவ்வளவுதான். நாளை நோன்பு நோக்கிறேன், மனதால் எண்ணினால் போதும். அதுதான் சுன்னா, அதுதான் குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டல். நீயத்தை வாயால் மொழிதல் பித்ஆ, மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல்.
சஹருடைய நேரத்துல நோன்பு வைத்து முடிவுக்கு வந்ததற்கு பிறகு ஒரு நீயத்துங்கிற பேர்ல ஒரு துவா ஓதுறாங்க. இதுதான் நீயத்து. நீயத்து வந்து வாயால் சொல்லணுங்கிற வைத்து கொண்டு இப்படி சொல்றாங்க. எந்த மாதிரி சொல்றாங்க? நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான லிஹாதிஹி சனத்தி லில்லாஹி தாலா அப்படின்னு சொல்லி ஒரு நீயத்து சொல்லுவாங்க. இப்படி வந்து ஒரு நீயத்தை அல்லாஹுவோ அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அன்றைக்கு சஹாபாக்களோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையிலோ சொன்னது கிடையாது. இது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தராத ஒரு பிதஅத்தான ஒரு வழக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மார்க்க விஷயத்துல அல்லாஹுவும் அவன் தூதரும் எதை காட்டி தரலையோ அதை மார்க்கம்னு நம்ம செய்வோமேயானால் அது அல்லாஹ்விடத்தில் ரத்து செய்யப்பட்டுரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். நமது உத்தரவு இல்லாத ஒரு விஷயத்தை யார் செயல்படுவாரேயானால் அது நமது உத்தரவு இல்லாத மார்க்கம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவரை அல்லாஹ் வந்து அந்த செயலை ரத்து செய்து விட்டு விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹுவால் ரத்து செய்யப்படக்கூடிய காரியத்தை நம்ம மார்க்கம்னு செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்றாங்க, குல்லு பிதாத்தின் தலாலா, இது போன்று புதிது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு அனாச்சாரமுமே வழிகேடுன்னு சொன்னார்கள். குல்லு தலாலத்தின் பின்னார், இந்த வழிகேடெல்லாம் நரகத்துல கொண்டு போய் சேர்க்குன்னு சொன்னாங்க. அப்ப நவைத்துன்னு ஓதி நரகத்துக்காக நம்ம போகணும், அதை யோசித்து பார்க்கணும். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரல. இன்னும் சொல்ல போனா நீயத்து என்பதே மனதில் எண்ணுகிற எண்ணத்திற்கு தான் அரபுல நீயத்து என்று சொல்வார்கள். இன்னமல் ஆமால் பின்னியா, எல்லா செயல்களும் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது, எல்லா செயல்களும் நீயத்துகளை பொறுத்து அமையுதுன்னு சொல்றாங்க. அப்ப நீயத்துன்னு என்னது? மனசுல எதை நினைக்கிறோமோ அதான் நீயத்து. ஆனா நம்ம சமுதாயத்துல தொழுகைக்கு ஒரு நீயத்து, குளிப்பு கடமையை நிறைவேற்றுவதற்கு ஒரு நீயத்து, ஒழுவுக்கு ஒரு நீயத்து, நோன்புக்கு ஒரு நீயத்துன்னு வச்சிருக்கிறாங்க.
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியே தரல. இப்போ நம்ம தொழுகைக்கு ஒரு நியத்து சொல்றாங்க. நான் வந்து அல்லாஹ்வுக்காக கிப்லாவை முன்னோக்கி லுகருடைய 4 ரக்காத்து ஃபர்லான தொழுகையை இமாமை பின்தொடர்ந்து தொழுகிறேங்கிறத நியத்தா மொழிந்து சொல்வார்கள். இது லுகருடைய வக்துன்னு அல்லாஹ்க்கு தெரியும், நமக்கும் தெரியும். நாம லுகர் வக்துல 5 தொழ மாட்டோம், 3 தொழ மாட்டோம், 4 தான் தொழுவோம்னு தெரியும். அது இமாமுக்கு முந்தி போய் நின்று தொழ மாட்டோம், பிந்தி தான் நிற்போம்னு தெரியும். அல்லாஹ்க்காக வேண்டி தான் தொழுகிறோம், வேற யாருக்காண்டி தொழுகலன்னு தெரியும். அப்படியே அதுக்கு நீயத்துன்னு ஒரு வாயில மொழியணும். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லி தரல. நம்ம மனசுல நினைச்சிட்டு தான் போய் நிக்கிறோம். அது போலத்தான் நம்முடைய மனதில் நினைத்துத்தான் அன்றைக்கு நோன்பாக காலையில எந்திரிக்கிறோம், சாப்பிடுறோம், அந்த ஃபஜ்ருடைய டைம் வந்தா நிப்பாட்டிக்கிறோம், அப்புறம் மகரிபுடைய டைம் வந்தா நோன்பு திறக்கிறோம். அப்ப எல்லாமே நம்முடைய மனதில் நினைத்து தான் செய்யறோம். இதற்கென்று குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரல. இன்னும் சொல்ல போனால் இந்த வார்த்தையிலேயே ஒரு பெரிய ஒரு தவறான அர்த்தமும் அதுல இருக்கிறது. என்ன இருக்குது? நவைத்து, நான் நியத்து செய்கிறேன், சௌம கதின், நாளைய நோன்புக்காக இப்ப நியத்து செய்கிறேன்னு வருது. அதுல இஸ்லாமிய வழக்கப்படி இரவுதான் முதல்ல தொடங்கும், அதற்கப்புறம் தான் பகல். ஒரு நாளின் துவக்கம் என்பது இரவு, அதன் முடிவு பகல். இப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்ப இரவு பகல் என்ற ஒரு வடிவத்துல வருகிற பொழுது இப்ப இவங்க நியத்து எப்படி சொல்றாங்க? நாளைய நோன்புக்கு இப்ப நியத்து செய்யறேங்கிறாங்க. இப்போ சஹர்ல ஃபஜ்ர்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது அன்றைய தினம். அன்றைய தினத்துல நோன்பு வைக்கிறதுக்கு அன்றைய தினத்துல மனசுல நினைச்சா போதும். அன்றைய தினத்துல நோன்பு வைக்கும்போது என்ன வார்த்தை சொல்றாங்க? நாளைக்கு நோன்புக்கு இப்ப நியத்து செய்யறேங்கிறாங்க. இப்படியே இரவு நோன்பு 1, நோன்பு 2, நோன்பு 3ன்னே வாங்க. 29வது நோன்புல அன்னைக்கு மறுநாள் வந்து அன்னைக்கு சாயங்காலம் பிறகு தெரிஞ்சா மறுநாள் நோன்பு பெருநாள், அல்லது 30வது நோன்புல இருக்காங்க, மறுநாள் பெருநாள்னு கண்டிப்பா தெரியும். 30வது நாள் நோன்பினுடைய சஹர்ல இப்ப இந்த துவா ஓதுனா என்ன அர்த்தம் வரும்? நவயத்து சௌமகதின், 30ஆம் நாள் நோன்பு சூப்பு சஹர்ல உட்காந்துக்கிட்டு நாளைய நோன்புக்கு இப்ப நான் நியத்து செய்யறேன்னா, பெருநா அன்னைக்கு நமக்கு பெருநாளா இருக்கும்போது நம்ம நோன்பு பிடிக்க கூடாது இல்லையா? அப்ப நமக்கு பெருநாளா இருக்கிற தினத்தில் நாம் நோன்பு பிடிப்பது ஹராம் என்று வந்தா, அப்ப பெருநா அன்னைக்கு நான் நோன்பு வைப்பேன்னு நியத்து செய்யறது எப்படி ஒத்து போகும்? அது முரண்பாடா இல்லையா? அப்ப இந்த முரண்படுகிற ஒரு செய்தி ரசூலா சொல்லியிருப்பாங்களா என்பது யோசிச்சு பார்க்கணும். அப்ப மனதில் எண்ணுறதுதான் மார்க்கம் சொல்லியிருக்கிறது. நீயத்துன்னு ஒரு வார்த்தையா சொல்வதுன்னு ஒரு சட்டம் இருக்குமானால் அது தொழுகைக்கோ நோன்புக்கோ ஜக்காத்துக்கோ இன்ன பிற வணக்க வழிபாடு எதுக்குமே அல்லாஹ்வுடைய தூதர்கள் நாவினால் மொழிந்து சொல்லியாக வேண்டும்னு சொல்லி தரல. ஒன்னே ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, ஹஜ்ஜுக்கு மட்டும் அந்த நாவினால் மொழிய வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர மற்ற எல்லாத்துக்குமே மனதில் எண்ணினாலே போதுமானது. அதுதான் நியத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.